அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் இவ்வுலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழையாவும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் பேரருளால் அருள் பொங்கும் சுபுகுடைய ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு இஸ்லாமிய மார்க்க செய்தியாக இஸ்லாம் கூறக்கூடிய மருத்துவ முறை சம்பந்தமாக நாம் ஒரு சில செய்திகளை அறிந்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னாங்க. சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது நபி மொழியாகவும் நபி மொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது என்ன செய்தி வருது அப்படின்னு கேட்டால், ஹத்தசனா இஸ்ஹாக் இப்னு மன்சூர் மன்சூரி அக்பர்னா அபு உசாமா ஹத்தசனா ஹாஷிமு ஹாஷிம் இப்னு ஹாஷிமி قال سمعت عامر عامر بن سعيد سمعت سعدا رضي الله عنه يقول سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول. இந்த அப்படி வரிசையில் வந்து அறிவிப்பாளர் பட்டியலில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் தசவ்வஹ சபஅ தமராத்தின் அஜிவத்தன் லம் யதுர்ஹு தாலிகல் யௌம சம்முன் வலா சிஹ்ருன். அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காலையில் வெறும் வயிற்றில் ஏழு அஜிவாரக பேரிச்ச பழங்களை உண்ணுகிறவருக்கு அன்று எந்த விஷமோ எந்த சூனியமோ இடரளிக்காது, பாதிப்பை ஏற்படுத்தாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை சயீத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி அறிவிக்கக்கூடிய ஒரு ரிவாயத்தை பார்க்க முடிகிறது. இதில் என்ன அப்படிங்கிற ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஹதீஸை மறுக்கக்கூடிய ஒரு சாரார் இருக்கிறான் சமுதாயத்தில். எந்த மனோ இச்சையின் அடிப்படையில் ஏற்கத்தக்க காரணங்களோடு மறுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அந்த திருமறை குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்ற அடிப்படையில்.
அப்படி வந்து அல்லாஹ்க்கு பயந்து அப்படி முரண்படக்கூடியதாக இருந்தால் ஏற்கத்தக்கது. மனோ இச்சையின் அடிப்படையில் அந்த ஹதீஸ் சரியில்லை, இது சரியில்லை, அது சரி, இப்படி போகக்கூடியவன் சமுதாயத்தில் இருக்கிறான். இந்த ஹதீஸை பொறுத்தவரை இதை மறுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த மறுக்கக்கூடிய கூட்டத்தில் பயணித்தவர்கள் ஒருவன் நான் என்பது டிஎன்டிஜே இல்லைன்னா இந்த ஹதீஸை ஏற்க மாட்டாங்க. இந்த அந்த நான் இந்த ஹதீஸை மறுத்தேன், இன்றைக்கு நம்ம இந்த ஹதீஸை ஏற்றுக்கிறோம். என்ன அளவுல நான் ஆய்வு பண்ணுறேன், ஆய்வு பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது. ஏன்னா இந்த ஹதீஸில் என்ன வருது அப்படின்னு கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, தினந்தோறும் காலையில் சில அஜிவ அஜிவார பேரிச்சம்பழங்கள் பல மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து அஜிவாகக்கூடிய அந்த தரம் வாய்ந்த தரம் உயர்ந்த பேரிச்சம்பழம் ரக பேரிச்சம்பழங்களை வெறும் வயிற்றில் சாப்பிடும் நிபந்தனையை சொல்ல சொல்கிறாங்க. வெறும் வயிற்றில் சாப்பிடும் பொழுது அது எந்த ஒரு விஷக்கடியும் விஷக்கடிச்சாலும் அது உடம்புல அந்த விஷம் பாய்க்கப்படாது, விஷத்தை முறிச்சிருவோம். சூனியம் வைக்கப்பட்டவன், சூனிய நம்பிக்கையில் உள்ளவன், சூனியம் எந்த ஒரு சூனியமும் பயனளிக்காது. எப்ப எப்ப எது வரைக்கும் அன்று இரவு வரை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இது ஏற்கத்தக்க ஹதீஸா இருக்கிறது. விஷமுறிவுக்கு உண்டான அந்த அஜிவா பேரிச்சம்பழத்துக்கு சொல்றாங்க சொல்றாங்க வந்துட்டு அதுக்கு அஜிவா பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டோம்னு சொன்னால் விஷமுறிவுக்கு மருந்தாக இருக்கிறது. சூனிய நமக்கு சூனிய நம்பிக்கை இல்லை. சூனிய நம்பிக்கை உள்ளவன் ஒருத்தன் சூனியம் பயந்து போய் சூனியம் இருக்குது, செய்வனம் இருக்குது, காலை முளைக்கிறான், கையை முளைக்கிறான், ஒருத்தன் நம்புறான். அவன் வந்து மார்க்க அறிவு குறைந்தும் அல்லது சூனியம் சம்பந்தப்பட்ட குர்ஆன் வசனங்கள் இருக்குது, அந்த மாதிரி ஹதீஸ்கள் இருக்குது, அதை ஏற்றுக்கொள்றான். ஏற்றுக்கொண்டு ஒருத்தன் நம்புறான் சூனிய நம்பிக்கையில் இதை அந்த மாதிரி இருக்கிறான்னு சொன்னால் அவன் பயம் கட்டி வச்சுக்கிறான். இந்த பயத்துக்கு மருந்து அந்த மாதிரி இந்த பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டான்னு சொன்னால் இவனுக்கு மனசுல தைரியம் ஏற்படும். அவன் அதான் ஒன்றும் இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கையை முடைக்கிறோம் காலை முடைக்கிறோம் என்னென்னமோ செஞ்சு பார்க்குறான். பொம்மையை செஞ்சான், என்னென்னத்தை கழுத மாட்டை செஞ்சு என்னுடைய என்னுடைய வடிவத்தில் எனக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னு நினைச்சான், ஒன்றுமே முடியலையே அப்படிங்கிற அளவுக்கு அவனுக்கு மன வலிமை தைரியம் ஏற்படுத்தி ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸுக்கு விளக்கம் இதுதான். அப்போ இது என்ன சொல்றாங்கன்னா, முதல் நிபந்தனை எடுத்தவொடனே அஜிவா பரிச்சம்பழம் தின்னா அந்த மாதிரி ஒரு பயன் இருக்காது, தொடர்ச்சியாக திங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க வந்துக்கிட்ட அதிகாலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அஜிவா பெருச்சம்பழம் தின்னுக்கிட்டே வர்றீங்க, அப்போ அந்த பையனை பார்க்கணுங்கிறாங்க. அப்போ தொடர்ச்சி இன்றைக்கு பார்க்குறோம். ஒருத்தன் ரெகுலராக வாக்கிங் போகிறான், அவனுக்கு அந்த உடம்பு ஆரோக்கியத்தை உணர்வான். ஒருத்தன் ரெகுலராக ஒரு கசப்பு டானிக்கை குடிக்கிறான், ஒரு வேப்பலை அரைச்சி க வேப்பலை கொழுந்த க க கசப்பான் அதை குடிக்கிறான், இல்லை ஒரு பாகக்காவுடைய ஜூஸை குடிக்கிறான் ரெகுலராக. அப்படி பார்க்கும்பொழுது அவனுக்கு ஏதாவது உடம்புல பாதிப்பு ஏற்படுமா, விஷம் தாக்குமா, அந்த விஷத்தை தாங்கக்கூடிய சக்தி இருக்கும் என்ற அடிப்படையில் அந்த கசப்புக்கு முறிவு இருக்கிற மாதிரி பே ரக பேரிச்ச பழங்கள் அஜிவாரக பேரிச்ச பழங்களை ரெகுலராக சாப்பிட்டா ஆஹ், தினந்தோறும் காலையில் வெறும் வெறும் வயிற்றில் அவர் சாப்பிட்டு பழகி கொண்டார் என்று சொன்னால் அப்போ அவருக்கு விஷ முறிவுகள்லாம் இருக்காது, சூனியம் பாதிப்பை ஏற்படுத்தாது. சூனிய நம்பிக்கை உள்ள அவனுக்கு, எனக்கு சூனிய நம்பிக்கை கிடையாது, சூனிய அதிசயம் நான் மறுக்கக்கூடிய ஆளு, இருந்தாலும் சூனிய நம்பிக்கை அவன் இருக்கிறான்ல, அவனுக்கு இந்த அஜ்வா பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவதில் ரெகுலராக சாப்பிடுவதன் மூலமாக அந்த அவனுக்கு அந்த பயத்தில் விடுபடுவான் என்று நம்ம அதிசயம் வாயில அறிந்து கொள்றோம். இதை ரசூலுல்லாஹி நமக்கு சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இன்னும் ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு போன்ற நபிமொழிகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எப்படி சொன்னாங்க, மனிஸ்தவ குள்ள யௌமின் தமராத்தின் அஜிவா, ஒவ்வொரு நாள் காலையில சாப்பிட்டுட்டு வா, ஏ பேரிச்சம்பழம் தாங்கிறாங்க. அந்த அஜிவா பேரிச்சம்பழங்களை நீங்க சாப்பிட்டுட்டு வரணும். அப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னு சொன்னா லம் எழுரு சம்முன், எந்த ஒரு விஷ ஜந்துக்கள் சித்தினாலும் பயனளிக்காது, உங்களை தாக்காது. வலா சிகுரும் தாலிக்கல் யௌம இலல்லைல், அந்த சூன்யத்தை நம்புறானே அவனுக்கு அது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது, மன தைரியத்தை ஏற்படுத்துங்கிற அடிப்படையில் நம்ம ரசூலா சொல்றாங்க. வக்கால ஹைரு சபு தமராத்தி, ரசூலா வந்து ஏழு பேரிச்சம்பழம் என்று அந்த அறிவிப்பாளர் அறிவிக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இந்த அதிசயம் மறுத்து என்ன, ஒரு ஏற்கத்தக்க அறிவைக்குள்ள நுழைக்கிறது ஒரு வகை அப்படி செய்கிறாங்க என்றால் கூட ஒரு காபீர் பைய சொல்றான்னு மறுக்கிறான். அந்த அதிசயம் எப்படி மறுக்கிறாங்க, ஒரு ஜெபம் அடைந்த கிறிஸ்தவ விவாதத்துல என்ன செஞ்சுக்கிறான் இவன், ஒரு காபீர் அந்த அந்த மதகுரு, கிறிஸ்தவ மதகுரு என்ன செய்யறான்னு கேட்டால் அவன் வந்து டிஎன்டிஜே அந்த சகாக்களோடு, நான் பயணித்த சகாக்களோடு விவாதம் பண்றான். அப்ப இவங்க வந்து கிறிஸ்தவ சமுதாயத்தில் மூட நம்பிக்கை எடுத்து சொல்றாங்க. இயேசுநாதர் கையை முடக்குவார், காலை முடக்குவார், இந்த மாதிரி ஒன்று உங்க மதகுரு, உங்க போப்பாண்டவரோ அல்லது உங்களுடைய ஃபாதிரியாரை செய்து காட்டினா செய்து காட்டினா அந்த அந்த அதை செஞ்சு காட்டுன்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க. அது வந்து கர்த்தருக்கு மட்டும் தான் முடியும், அது இயேசுநாதருக்கு மட்டும் முடியும். ஆனால் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது சில பேர் மதகுருமார்கள் செய்யலாம் அப்படின்னு செய்யின்னு சொல்கிறாங்க அந்த கிறிஸ்தவ போதகர்களை. அவன் என்ன செய்யறான், சில விஷயங்களை ஊம ஊம பாப்பா குருட சேர்க்க காப்பாங்கிறான்ல, குஷ்டத்தை நீக்குவான்னு வரும், தொழுநோயை நீக்குவார்னா வந்து இயேசுநாதருடைய பண்பு அவனுக்கு இருக்குதுன்னு காட்டும் பொழுது இவங்க சொல்றான்னா அதை அவன் என்ன செய்யறான், அந்த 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 காப்பீர் இறைமறுப்பாளன் ஒரு டப்பா கொண்டு வந்து எனக்கு அஜ்வா பெருக்கம் வந்து வைக்கிறான், இதை சாப்பிடு. அவன் இதை சாப்பிட்டு விஷப்பாட்டில் வைக்கிறான். விஷப்பாட்டில் வச்சு அஜ்வா பெருச்சம்பழம் சாப்பிட்டா விஷமுறிவு ஏற்படும் இருக்குதுலன்ட்டு அப்படி அவன் சொன்னாங்கிறதுக்காண்டி இவன் மறுக்கிறான். ஆ நாங்கள் அதிசயம் ஏற்கலை, பல ஏகத்துவத்தெல்லாம் எழுதியிருக்கிறோம் அப்படின்ட்டு அந்த அதிசயம் மறுக்கிறது. ஏன் ஒரு காப்பீடு போய் சொல்வதற்கு அதிசயம் மறுக்கலாமா? அவன் எனத்தையும் சொல்லிட்டு போறான், உனக்கு என்ன இந்த அதிசயம் ஏற்கத்தக்க அதிசயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவன் விஷப்பாட்டில் வச்சாங்க என்ன அர்த்தம், நீ குடிக்கலாம், நீ ரெகுலராக பேரிச்சு அஜ்வா பெருச்ச பழங்களை வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நீ குடிக்க இந்த விஷத்தை குடி, அது வாங்கி உனக்கு அது நிவாரணம், ரசூலாவுடைய வாக்கு பொய்யாகாது. இவங்க அறிவு கட்ட முட்டாள் போயிடுவா என்று அதிசயம் மறுக்கிறாங்க. இது ஒரு செய்தி, அதிசயம் ஏற்கத்தக்க அதிசயம் ஒன்று. இன்னும் ஒரு அதிசயம் என்ன அப்படின்னு கேட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஒட்டிய ஒரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டில் கைபர் வெற்றி கொள்ளப்பட்ட பொழுது இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு விஷம் தடவப்பட்டு ஒரு ஆட்டு ஒரு ஆடு முழு ஆட்டை அன்பளிப்பாக கொடுக்குறாங்க யூதர்கள். அப்படி அந்த அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட பிறகு இது ரசூலுல்லாஹ்க்கு தெரிய வருது. அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்தா சஹாபாக்கள் உளவு பார்த்தா தெரிய வருது. தெரிய வந்தவொடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆட்டை இறைச்சியை சாப்பிடல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறை தூதர் அவர்கள் சஹாபாக்களை உத்தரவு போட்டு இந்த யூதர்களை அழைச்சிட்டு வாங்கங்கிறாங்க. யூதர்களை எல்லாம் ஒன்று திரட்டுங்கள், நான் அவரிடத்துல சில கேள்வி கேட்பேன்ட்டு கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. யூதர்கள்லாம் வந்துட்டாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதர் அவர்கள் கேள்வி கேட்டாங்க, இந்த யூதர்களே, உங்களிடத்துல நான் ஒரு விஷயத்தை பற்றி நான் கேள்வி கேட்பேன், நீங்கள் என்னிடத்துல அதை பற்றி உண்மை சொல்வீர்களா கேட்குறாங்க. அவன் அவங்க சொல்றாங்க, ஆமா அபுல் காசிமே, அது உண்மையை சொல்லுவோங்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இந்த அப்போ உன்னுடைய தந்தையா ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. உன்னுடைய உன் தகப்பனாரே உன் தந்தை பேர் சொன்ன உடனே பொய் சொல்றாங்க, மாற்றி சொல்றாங்க. தந்தை பேரே மாற்றி சொல்லக்கூடிய கேடு கெட்டவர்கள் இவர்கள், தந்தை பேரை மாற்றி சொல்றாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கண்டுபிடிச்சி சொன்னா நீ பொய் சொல்லிட்டாங்கிறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, அபுல் காசிமை கண்டுபிடிச்சிட்டீங்களே, நாங்கள் கண்டிப்பாக பொய் தான் சொன்னோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய தந்தை பேர் வந்து இன்னும் என்ன பேர் ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே ஆமா அபுல் காசிமை நீ உண்மையை சொல்லிட்டீங்க, உண்மையும் சொன்னீர்கள், நன்மையும் செய்தீர்கள், நன்மையாகவும் கரெக்டாக சொல்லி போட்டீங்கிறாங்க. நீங்கள் உண்மை சொன்னீர்கள், நல்லதையும் சொன்னீர்கள் அபுல் காசிமாங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மூன்று தடவை அவன்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அப்படியா, நான் இன்னொரு விஷயத்தை பற்றியும் கேள்வி கேட்பேன் சொல்லுங்கன்ன உடனே அவன் சொல்றான். அதான் ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, சரி சொல்லுங்கன்ட்டு அவன் யூதர்கள் சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்குறாங்க. வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, நரகத்தில் யார், நரகவாசிகள் யார், நரகத்தில் அதிகமாக இருக்கக்கூடியவங்க யார் என்று ரசூலுல்லாஹ் கேட்ட உடனே அவங்க சொல்கிறாங்க வந்துக்கிட்டு, நாங்கள் தான் நரகத்தில் இருப்போம், அந்த நரகத்தில் சில காலம் மட்டும் நாங்கள் இருப்போம் யூதர்கள், எங்களுக்கு பிறகு முகமதாகி நீங்கள் வருவீர்கள் உங்கள் சமுதாயம் அப்படி சொன்னவொடனே ரசூலுல்லாஹ் மறுக்கிறாங்க. இதை கேட்ட அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதில் நீங்கள் தான் நரகவாசிகளை, நீங்கள் இழிவடைவீர்கள், உங்களை தான் நரகத்தில் போட்டு எரிப்பான ஒரு ஒளிய அல்லாஹ்வின் மீது ஆணையாக நாங்கள் உங்களுக்கு பிறகு நரகத்தில் போக மாட்டோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பிறகு நான் இன்னொரு விஷயத்தை பற்றி உங்களிடத்தில் கேள்வி கேட்பேன், சொல்வீர்களா? யூதர்கள் சொல்றாங்க, அபுல் காசிமே, முதல் விஷயமா நீ எங்களை கண்டுபிடிச்சிங்கல்ல, எங்க வாப்பா தவறா சொல்லும்போது எங்க வாப்பா பேரை தப்பா தந்தை பேரை சொல்லும்போது கண்டுபிடிச்ச மாதிரி இதையும் கண்டுபிடிச்சு விடுவீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அபுல் காசிமே கேளுங்கன்ற உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது முறையாக கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? ஹல் ஜஅல்தும் ஃபீ ஹாதிஹி ஷாத்தி சும்மன். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க, ஹல் ஜஅல்து ஃபீ ஹாதிஹி ஷாத்தி சும்மன், நீங்க தான் அந்த ஆட்டு இறைச்சியில விஷத்தை தடவுனீங்களான்னு கேட்குறாங்க. ஃபகாலு நஅம், ஆமாங்கிறாங்க யூதர்கள். ஃபகால, ஏன்ப்பா அப்படி செஞ்சீங்க சொல்ல கேட்குறாங்க. மா ஹமலக்கும் அலா தாலிக்க, ஏன்ப்பா இவ்வாறு செய்தீர்கள் என்று கேட்ட உடனே அவங்க சொ அவங்க சொன்னாங்க யூதர்கள், ஃபகாலு அரதுனா இன் குந்த கத்தாபன் நஸ்தரீஹு மின்க, நீங்கள் வந்து பொய்காரராக இருந்தால், பொய் சொல்லக்கூடியவராக முகமதை நீங்கள் இருந்தால் எங்கள் நாங்கள் ஆட்டி இறைச்சி விஷம் தடவுனமே அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறாங்க. அது சொல்லிட்டு வந்து அதை நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம், சந்தோஷம் அடைவோம். முகமது செத்து போயிட்டாரா, மூத்தா போயிட்டாரா, நாங்கள் ஆட்டு இறைச்சியில் விஷம் தடவுனமே அப்படி சந்தோஷம் அடைவோம், நீ பொய்யராக இருந்தா. மறுபடியும் சொல்கிறாங்க, இன் குந்த நபியன் லம் இழுருக்க, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தால் உங்களுக்கு இந்த விஷம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லாஹ் காப்பாற்றி விட்டான். அவருடைய யூதர்கள் சூழ்ச்சியில் இருந்தாலும் அல்லாஹ் வஹியின் மூலமாக அவருடைய உதவியான சொல்ல காப்பாற்றுறான் என்பதை பார்க்கிறோம். அப்போ விஷமோ என்னமோ சூனியமோ செய்ய முடியும் ஏதாவது வந்துட்டு போகுது. அல்லாஹ் நாடினால் தான் ஒருத்தர் நிவாரணம் கிடைக்கும், பாதிப்பு ஏற்ப வரும், கைகால முடக்கிறதோ என்னமோ பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு ஆரோக்கியமோ சுறுசுறுப்போ நோய் நொடிகளோ அல்லாஹ் நாடினால் தானே ஒழிய அவனால ஒன்றும் கிடையாது. ஆனால் ஹதீஸை நம்பணும். ரசூலா சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் இல்லை ஹதீஸில் ரசூலா சொல்லிட்டாங்க, அல்லாஹ் நாடும் பொழுது அந்தந்த விஷயத்துலலாம் வந்து அதை ஏ அந்த காரியத்தை கைகூட செய்வான் அல்லது கைகூடாமல் இருக்க செய்வான் என்று உணர்ந்து கொண்டு இந்த சூனியம் இது போன்ற இது போன்ற விஷயங்களை ஓதி பார்க்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இந்த விஷயத்தை மனசில் பதிய வைத்துக்கொண்டு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வாழ்க்கை நெறியாக நம்ம நம்முடைய குர்ஆன் ஹதீஸை நடைமுறைப்படுத்த வேண்டும், வாழ்க்கை நெறியாக கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்லி இன்றைய சுபுடைய பயானை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.